வணக்கம். ஐந்தே நாட்களில் முழங்கால் மற்றும் மூட்டு வலியை போக்க இதை ஒரு டம்ளர் குடிங்க. வலிமை இழந்துள்ள எலும்புகள் மற்றும் தசை நார்களை வலிமைப்படுத்துவதில் உணவுகளும் பானங்களும் பெரிதும் உதவியாக இருக்கும். இங்கு அப்பிரச்சனைக்கான ஒரு அற்புத பானம் என்னவென்று பார்ப்போம். இன்றைய காலத்தில் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் ஏராளமான மக்கள் அவஸ்தைப்பட்டு வருகின்றனர். உடலை தாங்கும் எலும்புகள் ஆரோக்கியமாக இல்லாவிட்டால் நகரவோ அசையவோ முடியாமல் பெரும் பிரச்சனையை அனுபவிக்க வேண்டும். அதிலும் தற்போதைய மோசமான உணவு பழக்கத்தால் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்காமல் உராய்வு நீக்கி பொருளின் உற்பத்தி குறைந்து முழங்கால் மற்றும் முழங்கையில் உள்ள தசை நார்களில் உட்காயங்கள் ஏற்பட்டு வலிமையை இழக்கின்றன. இப்படி வலிமை இழந்துள்ள எலும்புகள் மற்றும் தசை நார்களை வலிமைப்படுத்துவதில் உணவுகளும் பானங்களும் பெரிதும் உதவியாக இருக்கும். இங்கு ஒரு அற்புத பானம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பானம் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை போக்கும். உராய்வு நீக்கி. இயற்கையாக எலும்பு மூட்டுகளில் உராய்வு நீக்கி பொருள் உற்பத்தி செய்யப்படும். ஆனால் வயது அதிகரிக்கும் போது அது குறையும். எனவே ஒருவருக்கு வயது அதிகமாகும் போது எலும்புகளின் மீது சற்று அக்கறை காட்ட வேண்டும். இதனால் வயதான காலத்தில் சந்திக்கும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கலாம். Natural smoothie. கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஸ்மூத்தி மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கும். இந்த ஸ்மூத்தியில் உள்ள அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் உட்பொருட்கள் அழற்சி எதிர்ப்பு தன்மை கொண்டது. இதனால் மூட்டுகளில் உள்ள உட்காயங்கள் குணமாகி மூட்டு வலிகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். சத்துக்கள் முக்கியமாக இந்த ஸ்மூத்தியில் விட்டமின் சி, புரோமிலைன், சிலிக்கான் மற்றும் மக்னீசியம் அதிகம் உள்ளது. இது உடலில் அனைத்து பாகங்களுக்கும் வலிமையை வழங்கி உடலை ஆற்றலுடன் செயல்பட செய்யும். இப்போது இந்த ஸ்மூத்தி எப்படி செய்வதென்று பார்ப்போம். தேவையான பொருட்கள்: தண்ணீர் ஒரு கப், பட்டை அரை டீஸ்பூன், அன்னாசி துண்டுகள் இரண்டு கப், ஓட்ஸ் ஒரு கப், ஆரஞ்சு ஜூஸ் ஒரு கப், நறுக்கிய பாதாம் ஒரு டேபிள் ஸ்பூன், தேன் ஒரு டேபிள் ஸ்பூன். தயாரிக்கும் முறை: முதலில் ஓட்ஸை சுடுநீர் சேர்த்து வேக வைத்து கொள்ள வேண்டும். பின் அன்னாசி பழத்தை அரைத்து சாறெடுத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். பின் தேன், பட்டைத்தூள், தண்ணீர், பாதாம், ஆரஞ்சு ஜூஸ் ஆகியவற்றை மிக்சியில் போட்டு நன்கு அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு அதில் அன்னாசி சாறு மற்றும் வேக வைத்துள்ள ஓட்ஸை சேர்த்து நன்கு அரைத்து டம்ளரில் ஊற்றி சிறிய ஐஸ் கட்டிகளை சேர்த்து பருக வேண்டும். பருகும் முறை: இந்த பானத்தை தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் ஐந்து நாட்களில் மூட்டுகளில் இருந்த பிரச்சனையில் ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம். இந்த பானத்தை தொடர்ந்து இரண்டு வாரம் குடித்து வந்தால் மூட்டு பிரச்சனைகளில் இருந்து முற்றிலும் விடுபட்டிருப்பதை நீங்கள் காணலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.